Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். டைம் பார்த்திங்க அப்படின்னா ஏழு ஐம்பது வந்து ஆகுது. கிட்டத்தட்ட வந்து எட்டு மணி பக்கம் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து வந்து அந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா மாவு வந்து சப்பாத்திக்கு மாவு வந்து எங்கள் பாப்பாவே பிசைஞ்சிட்டு அப்படியே மீதி வந்து காயெல்லாம் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது. சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லா வேலையிலுமே வந்து எங்கள் பொண்ணு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுவா. அப்படி வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நான் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன். மாவும் நான் வந்து பாதி எங்கள் பாப்பா பிசைஞ்சு அப்படி பாதி நான் பிசைஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறமே வந்து எங்கள் பொண்ணு வந்து நீங்கள் கட் பண்ணுற வரையும் நான் இதை தேய்ச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சா அப்படி. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சரி ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணு தேய்ச்ச அப்படி நான் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே எங்கள் பொண்ணு எல்லாம் வணக்கி விட்றேன்னு சொல்லிட்டு அப்படி சரி வணக்கி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வந்து சப்பாத்திக்கு மட்டும்தான் வந்து தேய்ச்சி கொடுத்தேன். எங்கள் பாப்பாவே வந்து எல்லாமே போட்டு நல்லா வணக்கிட்டு சப்பாத்தி ஒரு பக்கம் போட்டு எடுத்துகிட்டு அப்படியே அப்படியே வச்சுட்டு ரெண்டு பக்கத்துலேயும் வந்து ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டு ஒரு பக்கம் வந்து தக்காளி வணக்கி எடுத்துகிட்டு அப்படியே அவ்வளோதான் வந்து டின்னர் ஒர்க்கு முடிஞ்சுது. என்ன சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி கணக்கு போட்டு தான் வந்து சுட்டோம். ஒரு இருபது சப்பாத்தி அந்த மாதிரி தான் வந்து சுட்டோம். இதுலேயே வந்து கொஞ்சம் மீதி இருக்கும், ஆனால் வந்து இருபது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சுட்டுட்டோம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வேலை முடிஞ்சிடும். சரி ஒரு பேங்கிள் ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பேங்கிள் எடுத்திருக்கிறேன். இது வந்து பிளாஸ்டிக் பேங்கிள் தான். இது வந்து டூ பாயிண்ட் எயிட் எட்டு சைஸு. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கை சைஸுக்கு எங்கே போய் கேட்டாலுமே வந்து வேலையிலே வந்து கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரு பெரிய கவலையாக இருக்குது. அதனால தான் வந்து சரி நம்மளே ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி பேங்கிள் வாங்கி வச்சுட்டு சில்க் த்ரெட் வந்து வாங்கினேன். சில்க் த்ரெட் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து வாங்கியிருக்கேன். அதை வச்சு நம்மக்கிட்டேயே ஆல்ரெடி வந்து ஸ்டிச்சிங்க்காக க்ளூ, கம்மு, ஸ்டோன்ஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதை வச்சு நம்ம அப்படியே வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பேடில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சில்க் த்ரெட் எல்லாமே வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே தான் வந்து நான் ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம வந்து பேங்கிளில் வந்து சுற்றி எடுக்க போகிறோம். ரொம்பவும் மெல்லிசாக நீங்கள் வந்து சுற்றுங்க, ரொம்ப மொத்தமாக சுற்றிடாதீங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செயின் ஸ்டோன் வந்து வாங்கியிருக்கேன். செயின் ஸ்டோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நமக்கு பத்து மீட்டர் வந்து வரும். பத்து மீட்டர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து ப்ளவுசஸ்க்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ப்ளஸ் இந்த மாதிரி வந்து பேங்கிள் ரெடி பண்ணுறதுக்கும் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாகவே இந்த மாதிரி நான் வந்து சுற்றி எடுத்துட்டேன். சுற்றி எடுத்துகிட்டு எங்கேயுமே கேப் விடாமல் நான் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டேன். இந்த க்ளூ போடுறதுனாலும் போடலாம், நம்ம வந்து இல்லைன்னா வந்து பி செவன் தௌசண்ட் க்ளூ போடுறனாலும் வந்து போட்டு ஒட்டிக்கலாம். நமக்கு வந்து ரெண்டுமே வந்து ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு தண்ணியில் வந்து ஒன்றும் பிரியாது. ஆனால் வந்து இந்த க்ளூ போட்டோம் அப்படின்னா தண்ணியில் கண்டிப்பாக வந்து பிரிஞ்சிரும். இதுவே பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து எதுவும் வந்து பிரியாது. இது ஃபுல்லாக அப்படியே வந்து சுற்றி எடுத்துகிட்டேன். இது பாதி இதுக்கு தான் வந்துச்சு, மீதி பாதி இதுக்கு திரும்பவும் சுற்றுற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நானும் சுற்றி எடுத்துகிட்டேன், கேப் இல்லாமல் சுற்றிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்து சுற்றினேன். நான் மெரூன் கலர் சுற்றுறேன் அப்படின்னா மெரூன் கலர் பேங்கிள் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்படியே வந்து ஒரு பாக்ஸாக கொடுத்துருவாங்க பேங்கிள். அந்த பேங்கிளில் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று டூ கட் பேங்கிள் அப்படின்னா கலருக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வரும். இல்லை ஃபோர் கட் அப்படின்னா கலருக்கு வந்து நாலு நாலு பீஸ் வந்து வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். சைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் நம்ம வந்து ஒரு பாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து சுற்றி எடுத்துகிறோம். இதே வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுனாலும் வந்து ஜாயின் பண்ணியும் வந்து நம்ம ரெண்டு வளையல அப்படியே ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் டிசைன் பண்ணுறதுனாலும் வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய வந்து பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த லாஸ்ட் வரும்போது கரெக்டாக ஈவனாக கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அந்த இடத்துலையும் வந்து நான் க்ளூ போட்டு நான் அந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டிக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வந்து கேப் இருக்குது அப்படிங்கிறனால அந்த கேப்லேயும் வந்து இன்னும் கொஞ்சத்தையும் நான் வந்து ஒட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்பப்போ வந்து பார்த்து நல்லா வந்து ஒரு மெயின்டைன் பண்ணணும். நம்ம அப்படியே தண்ணியில் விட்டுட்டோம், தண்ணியிலலாம் அதிகமாக புழங்குறோம் அப்படின்னா கொஞ்சம் நாளாக நாளாக சில்க் த்ரெட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வெளுத்த மாதிரி வந்து ஆகிடும். செயின் ஸ்டோன் கூட அந்தளவுக்கு வந்து வெளுக்காது. ஆனால் சில்க் த்ரெட் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தாங்காது. எங்கேயாவது போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே வந்து லைஃப் வரும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த செயின் ஸ்டோனை ஒரு லைன் அப்படியே வந்து கொடுத்துட்றேன். எனக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டேன். இல்லை நம்ம வந்து வேணும் அப்படின்னா குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து வச்சு நல்லா கிராண்டாக ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கு அப்படிங்கிறனால வெறும் இந்த மாதிரி மட்டும் சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து அப்படியே க்ளூ போட்டு ஒட்ட ஒட்ட அந்த செயின் ஸ்டோனை கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு வந்துட்டேன். நமக்கு தேவையான பொருட்களை நம்மளே வந்து நம்ம கையால் செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது ரொம்பவே வந்து ஒரு ச சந்தோஷம் வந்து இருக்கும். அந்த சந்தோஷத்துக்கு ஒரு ஈடே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லணும். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒட்டி எடுத்துட்டேன். ஸ்டிச்சிங் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து படுக்கிற வரையுமே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன். ஏதாவது வந்து அர்ஜென்ட் ஒர்க்கு இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒர்க் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் வந்து ஒரு ஒன்பது மணி அந்த மாதிரி மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுருவேன். க்ளோஸ் பண்ணிடுவேன் கடையை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா நான் மார்னிங் டைம் போகிறதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண போகிறதும் ஒரு பத்து, பத்தரை, பதினோரு மணி அந்த டைமுக்கு வந்து ஆகிடும். வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ரெடி ஆகிட்டு போகிறதுக்கு. இப்போ நம்ம இதை நல்லா ஒட்டியாச்சு. இது வந்து கொஞ்சம் காஞ்சுது அப்படின்னா நமக்கு அந்த க்ளூ போட்டு ஒட்டினதே வந்து ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக நீட்டாக இருக்கும். இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து அந்த தைக்கிறதுல வர கல் லேஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த லேஸ் வச்சு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து தனித்தனியாக பிஞ்சிட்டு வந்து வந்துருச்சு. அதனால தான் வந்து இந்த தடவை செயின் ஸ்டோன் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், காஞ்சிருச்சு, எவ்வளோ நல்லா அழகாக தெரியுது அப்படின்னு. இது கொஞ்சம் வந்து நைட் டைம் அப்படிங்கிறதுனால இப்படி தெரியுது. பகலில் நல்லா இன்னுமே பளிச்சுன்னு தெரிஞ்சுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக்கு, சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு.